ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 17 முதல் 17 மேலும் 20 முதல் 26. அக்காலத்தில் இயேசு திருத்தூதர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெரும் திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெரும் திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவர்களுடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்பொழுது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினியாய் கிடப்பீர்கள். இப்பொழுது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினர்களுக்கு இவ்வாறே செய்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, இனி நம் ஆண்டின் பொது காலம் 6ஆம் வாரத்திலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் தாமே பேறு பெற்றவரை குறித்து சொல்லுகின்றார். பேறு பெற்றோர் யார் என்று சொல்லி, இன்றைய முதல் வாசகம் மிக அழகாக அதற்கான பதிலை சொல்லுகின்றது. ஆம், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவரே பேறு பெற்றோர். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போரே பேறு பெற்றோர். அப்போ யார் பேறு பெற்றோர் அல்ல? ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர் பேறு பெற்றவர். ஆனால் யார் பேறு பெற்றவர் அல்ல? மனிதர் மீது நம்பிக்கை வைப்பவர் பேறு பெற்றவர் அல்ல. 1863 இத்தாலியிலே நடந்த சம்பவம் இது. அங்கே நேப்பிள்ஸ் அருகே ஒரு ரெண்டு, ரோம் நகருக்கும் நேப்பிள்ஸ் நகருக்கும் ஒரு 2-2.5 மணி நேரம் தொலைவு இருக்கும். எனவே அந்த நேப்பிள்ஸை சார்ந்த ஒரு அரசு அதிகாரி ரோமை நகருக்கு வந்தபோது அங்கே தன்னுடைய மகன் சுகமில்லாமல் போகிறான். எனவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறான். அவனுக்கு தீராத வியாதி என்று சொல்லப்படுகிறது. தீராத வியாதி என்று சொல்லப்படுகிறது. அவருடைய தாயார் இதை கேட்டு மிகவும் மிகவும் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு என்ன செய்யவென்று தெரியவில்லை. செல்வந்தர்கள், அரசு அதிகாரி. ஆனால் இந்த தாயோ தன்னிடம் இருக்கின்ற செல்வத்தையோ பொருளையோ நம்பவில்லை. மாறாக கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய பரிந்துரையை நாடி அந்தோனியாரிடம் தன் மகனை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றார். அந்த சிறுவனை அந்தோனியார் ஆலயத்திற்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அங்கே ஒரு அறையிலே அவர்கள் தங்குகிறார்கள். அந்த தாய் வெளியே சென்றபோது அந்த அறைக்குள்ளாக இந்த சிறுவன் மட்டும் தனியாக இருந்தான். அங்கே அந்தோணி, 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 அந்தோணி என்று சத்தம் கேட்கிறது. ஓடி வருகின்றார். கதவை திறந்து உள்ளே பார்த்தபோது அந்த மனிதன், அந்த சிறுவன் சுகம் பெற்று இருக்கிறான். சுகம் பெற்று நிற்கிறான் அந்த குட்டி சிறுவன். இங்கே யார் வந்தார்கள், சத்தம் கேட்டதே என்றால், ஒரு மனிதர் வந்தார். அவர் கையில் லீலி மலர் ஒரு பூவை வைத்திருந்தார். கையிலே ஒரு குழந்தையும் வைத்திருந்தார் என்று அந்த சிறுவன் சொல்லுகின்றார். அவனை அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு உள்ளாக வருகிறார்கள். வருகின்ற பொழுது அங்கே இருந்த அந்தோனியாருடைய சுரூபத்தை பார்த்து, இவர்தான் என்னிடம் வந்தார் என்று சொல்லுகின்றார் அந்த சின்ன சிறுவன். அருமையானவர்களே, பாருங்கள், தன்னிடம் இருக்கின்ற செல்வத்தையோ அந்த பதவியினுடைய பலத்தையோ நம்பாமல் கோடி அற்புதருடைய அருளை, கடவுளின் அருளை நாடி வந்த இவர்களுக்கு கடவுள் அருமையான அதிசயத்தை செய்து சுகமளிக்கின்றார்.
எனவே தான் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்போர் வலுவற்ற மனிதரில் தன்னுடைய வலிமையை காண்போர் சபிக்கப்படுவார். அவர்கள் பாலை நிலத்து புதர்ச்செடிக்கு ஒப்பாவார். ஆனால் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஏனெனில் ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர் அப்படின்னா ஏழைகள் யார் மீது நம்பிக்கை வைப்பார்கள்? கடவுள் மீது தான் நம்பிக்கை வைத்தாக முடியும். அப்ப அங்கே சொல்லப்பட்டிருக்கு பழைய ஏற்பாட்டில், கடவுள் மீது நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். திடீரென்று நம்முடைய வீட்டில் உள்ள ஒருவருக்கு சுகம் இல்லாமல் போய்விட்டது, ஒரு கட்டி வந்து இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். வயிற்றிலே ஒரு கட்டி இருக்கிறது. என்ன செய்வோம்? நம்மிடம் நிறைய செல்வம் இருக்கிறது. உடனடியாக என்ன செய்வோம்? ஆபரேஷன் 2 லட்சம் ஆகும், 3 லட்சம் ஆகும் என்று சொன்னால் என்ன ஆனாலும் பரவாயில்லை, உடனடியாக ஆபரேஷன் செய்து என் பிள்ளையை காப்பாற்றி விடுங்கள் என்று சொல்லி நாம் மருத்துவரிடம் மன்றாடுவோம். நம்மிடம் இருக்கின்ற செல்வத்தை அந்த 2 லட்சம் 3 லட்சத்தை கொண்டு உடனடியாக கொடுப்போம். மருத்துவமனை வாசலிலே காத்து கிடப்போம். ஆனால் செல்வம் இல்லை, பிள்ளையினுடைய வயிற்றிலே ஒரு கட்டி சொல்லுகிறார்கள், 2 லட்சம் 3 லட்சம் செலவாகும் என்று சொல்லுகின்ற பொழுது ஓடி வருவோம், பிரகாசி அம்மாவுடைய பாதத்திலே விழுவோம். அம்மா, பிள்ளைக்கு வயிற்றிலே கட்டி 2 லட்சம் 3 லட்சம் செலவாகும் என்று சொல்லுகிறார்கள், என் கையில் 5000 கூட இல்லை, எப்படியம்மா இவ்வளவு நான் எடுக்க முடியும், வருமானமும் இல்லை, என் பிள்ளையை சுகமாக்கி விட்டீர்கள் என்றால் நான் வயிற்றிலே உள்ள அந்த சுகத்திற்கு நன்றியாக ஒரு சிறிய கட்டி ஒன்றை அந்த நான் எடுத்து நான் பிரகாசியம்மாள் திருத்தலத்தில் நான் நேர்ச்சையாக செலுத்துவேன் என்று சொல்லுவார்கள். உண்மையா இல்லையா? தான் நடக்கும். அப்போ செல்வம் இருக்கின்ற பொழுது இயல்பாக தன்னிடம் இருக்கிற செல்வத்தை நாடி அதை நம்பி ஒரு காரியத்தை மனிதர்கள் செய்வார்கள். செல்வம் இல்லாத போது வேறு வழியில்லை, அவர்களுடைய ஒரே நம்பிக்கை கடவுள்தான். எனவே தான் அருமையானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே அங்கே எரேமியா புத்தகத்தில் சொல்லப்படுது, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவருடைய நம்பிக்கை. ஆண்டவரே இங்கே ஏழைகள் அவர்களிடம் செல்வம் இல்லை, எனவே செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியாது. ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அதைத்தான் அடுத்த அருமையாக சொல்லப்படும். இப்பொழுது பட்டினியாயிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர் இல்லையா? இப்போ நம்மகிட்ட வீட்டில் நிறைய இருக்குது, என்ன செய்வோம்? நம்ம என்ன கேட்போம்? இன்றைக்கி தோசையா இட்லியா எதை சாப்பிடலான்னு கேட்போம். ஆனால் எதுவுமே இல்லாதவங்க என்ன செய்வாங்க? என் பசி ஆறணும் ஆண்டவரே அப்படி தான் கேட்பாங்க. எனவே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற இந்த பட்டினியாயிருப்போர் பேறு பெற்றோர். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகின்ற பொழுது, ஆம், சிரித்து கொள்ளுகின்ற பொழுது நாம் அதிகமாக நம்மை படைத்த கடவுளை நாம் தேடுவதில்லை. நம்மை படைத்த கடவுளை தேடுவதில்லை. அதுதான் நான் திருவிழாவில் சொல்கிறோம். நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம யாரை தேடணும்?
பிரகாசியமாளை தேடணும், ஆலயத்துக்குள்ளே உட்காரணும். புரியுதுங்களா? சினிமா கச்சேரியை என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. அடுத்தால கடைசியில் அருமையாக இருக்கிறது, மற்றவர்கள் உங்களை இகழ்கின்ற பொழுது, மற்றவர்கள் உங்களை இகழ்கின்ற பொழுது நீங்கள் என்னது பேறு பெற்றவர்கள். நமக்கு பெரிய சங்கடமே தான். மற்றவங்க யாராவது நம்மளை இல்லாத போல சொல்லும்போது, நானும் சரி தான், இல்லாத போல சொல்லும்போது நம்மளுக்கு அப்படியே கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன சொல்லுவோம் தெரியுமா? நானும் சொல்லியிருக்கிறேன், தப்பு செய்திருந்தா கூட சரி பொறுத்து போயிருக்கலாம், ஆனால் நான் தப்பே செய்யலை, எப்படி முடியும் எப்படி முடியும்னு நிற்போம். ஆனால் தப்பு செய்யாத போது தான் சந்தோஷப்படணும். ஏன்? கடவுள்கிட்ட அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தப்பு செஞ்சிருந்தா மட்டும் அமைதியாக போவோமா சொல்லுங்கள்? பயங்கரமான ஆட்கள் நம்மெல்லாம். தப்பு செஞ்சிருந்தாலும் எதாவது கேட்டுட்டாக்க இவன் கேட்டு விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு கோபம் வரும், சரியா? ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், தப்பு செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் தப்பே செய்யலை எப்படி கேட்கலாம் அப்படின்ட்டு ஒரு கோபம் வரும். ஆனால் நம்ம சந்தோஷப்படணும். தப்பு செய்யாமல் இருக்கும்போது யாராவது கேட்டுட்டா கவலைப்படக்கூடாது, நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா நம்ம செய்யாத தப்புக்கு ஒரு பழியை நம்ம சுமக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஈடான ஆசீர்வாதத்தை கடவுள் நமக்கு நம் தலையிலே மணிமுடியாக சூட போகிறார் என்பதுதான் அர்த்தம். ஆனால் அதை நம்ம ஆன்மீகத்தில் உணர்ந்து பார்க்கணும், பொறுமையாக இருக்கணும். அனுபவங்கள் வர வர அந்த பொறுமையும் அந்த ஏற்றுக்கொள்கின்ற பண்பும் என்ன செய்யும், நமக்கு கிடைக்கும். பழைய ஏற்பாட்டிலே அங்கே அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் அவர்கள் கடந்து இயேசுவின் காலத்திலே அங்கே பார்க்கின்ற பொழுது அந்த இயேசு பிறந்த அந்த காலங்களே பரிசேயர்கள் சதுசேயர்கள் இவர்கள் பரிசேயர்கள் இறப்பிற்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு என்பதை நம்புவார்கள். ஆனால் சதுசேயர்களோ இறப்பிற்கு பின் ஒரு வாழ்வு உண்டு என்பதை நம்புவதில்லை. அப்போ பாருங்க, யாருக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறது? அப்போ இறப்புக்கு பின் வாழ்வு இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது இந்த உலகத்தில் இருக்கின்ற பொருட்கள், இந்த உலகம் கண்களால் பார்க்கக்கூடிய இந்த பொருட்கள் இவைதான், இவற்றின் மேல் உள்ள நம்பிக்கை. ஆனால் இறப்பிற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு என்று நம்புகிறவன் யாரை நம்புகிறான்? ஏன்னா இறப்புக்கு பின் என்ன இருக்குன்னு கண்ணால் பார்க்கணும். நம்ம மரித்தவர்களை கண்ணால் பார்க்குறோமா? இல்லை. எனவே அதற்கு பின் ஒரு வாழ்வு இருக்கிறது என்று நம்புகிறவர்கள் கடவுளை நம்புகிறார்கள். எனவே தான் ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார்? இதற்கு சான்றாக வாழ்ந்து மரித்து, மரித்த பிறகு உயிர்த்து, இறப்புக்கு பிறகு ஒரு வாழ்வு உண்டு என்பதை சாட்சியப்படுத்துகின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுள் மீது நம்பிக்கை நீங்கள் வைக்க வேண்டும். மனிதர்கள் மீதும் இவ்வுலக பொருட்கள் மீதும் நம்பிக்கை வைப்பதை விட உங்களை படைத்தவர் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு தன்னுடைய இறந்து உயிர்த்தெழுதல் மூலமாக சான்று பகர்கின்றார். எனவே என் அன்பு பிள்ளைகளே, கடவுள் மீது நம்பிக்கை வைப்போம், பேறு பெற்றவராய் வாழ்வோம். ஆமேன்.